Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. நம்மளுடைய நண்பர்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் கருதினால் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி வந்து ஆயில் இந்தியா. இந்த ஆயில் கம்பெனிஸ் எல்லாம் இவங்களுடைய ப்ராஃபிட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம ஆயில் பர்ச்சேசிங் ஸ்ட்ராட்டஜியோ பாலிட்டிக்ஸில் பர்ச்சேசிங் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி ப்ராஃபிட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ஸில் எடுத்துக்கிறோம். புரிதலுக்காக அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஆயில் இந்தியாவை பற்றி நம்ம பார்ப்போம். இவங்க ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. இது வந்து இதை இவங்களுடைய ட்ரெண்டு வந்து மேலே அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னுடைய புரிதல். இவங்களுடைய கரண்ட் லாஸ்ட் க்ளோஸ் ப்ரைஸ் வந்து அறநூற்றி பதினாலில் க்ளோஸ் ஆகிருக்கு. அன்றைக்கி ஒரு நாளில் மாத்திரம் அறுபத்தி மூணு ரூபாய் ஏறி இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய டிவிஎம் ஸ்கோரை பற்றி அனாலிசிஸ் பார்க்கலாம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் மீடியமாக இருக்குது. வேல்யூஷன் வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. மொமெண்டம் வந்து புல்லிஷில் டேர்ன் ஆகிருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை அறநூ நானூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது வந்து செல் சோனுக்குள்ளே வந்திருக்கு. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னாக்க இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ பதினாலு புள்ளி நாலு, கரண்ட் ரேஷியோ ஒன்று புள்ளி ரெண்டு இருக்குது. ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆர்ஓசிஇ பதினஞ்சும் ஆர்ஓஇ பதிமூணு எடுக்கிறாங்க. நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கடன் வந்து தியரிட்டிக்கல் லெவலில், டெப்ட் டு ஈக்விட்டி தியரிட்டிக்கல் லெவலில் இருக்கிறதுனால அக்செப்டபிள். ஸோ இப்போ கடன் வந்து அக்செப்டபிள் ரீஜனில் இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்குது, அதே சமயத்தில் சால்வன்சி பொசிஷனும் ஸ்ட்ராங்காக இருக்குது. பிஇ ரேஷியோ பதினஞ்சு புள்ளி எட்டு இருக்குது, பிபி வந்து ஒன்று புள்ளி ஒம்பது இருக்குது. இது நம்மளுடைய மேக்ஸிமம் சீலான இருபத்தி அஞ்சுக்கு கீழே இருக்கிறதுனால இது இதுக்கு வந்து க்ரோத் ஆப்ஷன்ஸ் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம கருதுகிறோம். அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை நோட்டிஃபை பண்ணணும். நம்ம பிஇயை பொறுத்த வரைக்கும் நாலு, எட்டு, பத்து, பதினஞ்சு, இருபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு அஞ்சு லெவல் வச்சுருப்போம். இப்போ இவங்க பதினஞ்சை கடந்துருக்கிறாங்க. ஒரு சின்ன கரெக்ஷன் வருதா, இல்லாட்டி இது அப்படியே இந்த லீடை வந்து அப்படியே இந்த ஓவர்டேக்கை வந்து லீடு எடுத்து இருபத்தஞ்சு வரைக்கும் போகிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அனாலிசிஸில் நம்மளுக்கு என்ன வருதுங்கிறதையும் நம்ம பார்த்து கணக்கில் எடுத்துக்குவோம். ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் ஃபோர்காஸ்டர்ஸோடைய எஸ்டிமேஷன் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று. அதே சமயத்தில் இவங்க பதினஞ்சு பர்சன்ட் சர்ப்ரைஸையும் எதிர்பார்க்குறாங்க. இங்கே நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு நோட்டிஃபை பண்ணணும். கிரகம் ரேஷியோ ஒன்று புள்ளி ஒன்று வந்துருச்சு. நார்மலாக கிரகம் ரேஷியோ ஒன்று வந்துட்டு அதிலே இது அதோடைய மேக்ஸிமம் லெவலில் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் புரிதலுக்கு எடுத்துக்கணும். கரெக்ஷன் வருதா இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக இது மேலே ஏற போதாங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கணும். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி ஒன்று இருக்குது. அதாவது ஹைலி வாலட்டிலிட்டி இல்லாட்டி சென்சிட்டிவ் ஸ்டாக் அப்படிங்கிறதையும் இதை எடுத்துக்கிறோம். போன வருஷம் இவன் இரநூத்தி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து NIFTY ஓட சேர்ந்து ரிட்டர்ன் ரிலேட்டிவ் ரிட்டர்னாக கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் புக் வேல்யூ நானூற்றி எண்பத்தி அஞ்சு புள்ளி மூணாக இருக்குது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினேழு அனாலிசிஸ்டில் பதிமூணு பேர் பை கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு பேர் வந்து செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்க net cash flow year on year increase ஆயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து நாலு பர்சன்ட்டு கீழே நெ நெகட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி நெட் ரெவென்யூவும் வந்து நெகட்டிவாக எட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. இவங்களுடைய புக் வேல்யூன்னு நம்ம பார்த்தோம்னா கரண்ட் புக் வேல்யூ எண்ணூற்றி நானூற்றி எண்பத்தி அஞ்சு புள்ளி மூணும், டிடிஎம் புக் வேல்யூ ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணாவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் வந்து net profit year on year இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இயர் ஆன் இயருங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் போன குவார்டர்லியான டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா ரெவென்யூ வந்து கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி இரநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஆப்வியஸாக நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் வந்து இபிஎஸ், ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் வந்து இபிஎஸும் குறைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே அன்சேஞ்சு ஐம்பத்தாறு பர்சன்ட் இருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சிருக்கிறாங்க பாயிண்ட் டூ பர்சன்ட்டு. டிஐஎஸ் வந்து பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம முதல்ல இது சப்சிக்வெண்ட்டாக அப் ட்ரெண்டுக்கான க்ரோத் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த சைடு ப்ரைஸோட ஆப்ஷன்ஸை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம் ஆனுவல் டிடிஎம் ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சு, அதே சமயத்தில் எஸ்டிமேஷன் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, சர்ப்ரைஸ் வந்து பதினஞ்சு பர்சன்ட் போடும்போது இது வந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு வருது. அப்போ இபிஎஸும் இபிஎஸ்ஸை காட்டிலும் எஸ்டிமேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் செவன் கூட தான் இருக்குது. இல்லாட்டி ஈக்குவல்னே வச்சா கூட இதோட பிஇ இப்போ பத்து தான் இருக்குது. இது வந்து இன்னும் வந்து இருபத்தி அஞ்சுக்கு போகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எஸ்டிமேஷனோட பிஇஏ இப்போ போட்டோம்னா கூட பதினொன்று பன்னெண்டு கிட்டக்கு தான் நமக்கு வருது. அதனால இது வந்து ஒரு மேலே அப் ட்ரெண்டுக்கு மேலே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. அதோட பேஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதுதான் நமக்கு இந்த இடத்துல தொண்ணூற்றி எட்டுன்னு வருது. இப்போ இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட இந்த வருஷத்துக்கான மூமெண்ட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஆரம்பிச்சிச்சுனாக்க எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்குமோ இல்லாட்டி எண்ணூற்றி அறுபது வரைக்குமோ, எண்ணூற்றி அறுபதுல எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்ணூற்றி எண்ணூற்றி அறுபதுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்கோப் இருக்குது. அது உடச்சி போகும்போது எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு உடச்சி போகும்போது ஆயிரத்தி முப்பது வரைக்கும் செகண்ட் ஸ்கோப் இருக்குது. ஆயிரத்தி முப்பதையும் உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இல்லாட்டி ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் ஸ்கோப் இருக்குது. இப்போ ஆயிரத்தி அறநூறு அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் அது வந்து அதோட ஹைட் இருக்குது. இந்த இடத்த உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று உடைக்கும் போதும் இல்லாட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு உடைக்கும் போது ரெண்டாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நடுவில் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ இப்போ இதை இந்த வேல்யூஸ் தான் இதுக்கு மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் வந்து பதினாலு புள்ளி அறுபத்தி அஞ்சாக இருக்குது. இது போன குவார்ட்டரை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால இது இந்த இடத்துல கரெக்ஷன் வரப்போகுதா இல்லாட்டி இதுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு மேலே ஏற்ற போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரிய வரும். ஆனால் இப்போ மூவ் ஆகுறது இந்த பதினாலு, இப்போ எஸ்டிமேஷன் ஆனால் இந்த பதினாலுக்கு தான் மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகும்போது எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஒரு ஸ்கோராகவும் எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரெண்டாவது ஸ்கோராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸு. அதை உடைச்சாங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உடச்சி போனாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது அண்டு ஆயிரத்தி முப்பதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ இது இந்த இடத்துல தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு இதுதான் இப்போதைக்கு ஸ்கோப் இருக்குது. எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டோ இல்லாட்டி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுக்கும் ஃபஸ்ட்டு ஸ்கோப் நமக்கு இங்கே இருக்குது. இதை உடைக்கும் போது தான் அடுத்த லெவலுக்கு வரும். இப்போ இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் போட்டுட்டோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதை நமக்கு உடைக்கும் போது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வந்து நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ரெண்டாவது பாயிண்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு. அதை உடச்சி போனாங்கன்னா ஃபேர் ப்ரைஸான எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அதை உடச்சி போகும்போது எண்ணூற்றி அறுபதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எண்ணூற்றி அறுபதுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது. இந்த இடத்துல எதுவும் கரெக்ஷன் எடுக்குதா இல்லாட்டி அப்படியே மேலே எடுத்து கொண்டு போகுதுனாக்கா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி மூணு, ஆயிரத்தி முப்பது வரைக்கும் இதுக்கு ஸ்கோப் இருக்குது. ஆனால் இதோட ஹைட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேஸ் ப்ரைஸ் ஆனால் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இருக்குது. இந்த ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டை உடைச்சாங்கன்னாக்க ஆயிரத்தி ஐ அறநூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் இதுக்கான பேஸ் ப்ரை இதோட ஹைட் இருக்குது. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்கோர்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி ஏழு, நானூற்றி நாற்பது, நா சாரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த ஹைட்டு. இதை உடச்சி போகும்போது ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. சரி, இப்போ இவன் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற இந்த ஸ்கோ இதை இடத்த உடச்சிட்டான்னா ஆயிரத்தி அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மேக்ஸிமமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் தான் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அண்டு ரெண்டாயிரத்தி மூணு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வருது. இதுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்னுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம், தேவைப்படுறவங்க மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது வந்து நல்ல ஸ்கோப் இருந்துச்சுன்னா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு எடுத்தோம்னாக்க நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ இவன் வந்து இந்த ஃபேர் ப்ரைஸை ஒட்டி எழு எழுநூற்றி ஐம்பத்தாறு, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ஒட்டி போகிறானா இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் புல் பேக் வச்சுட்டு திருப்பி மேலே ஏற போகிறானாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு வந்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஏன்னா இவன் இதுக்கு கீழே தான் இருக்கிறான். ஸோ இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதை டச் பண்ணிவிட்டு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போகிறதுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது தான் இந்த நெக்ஸ்ட்டு குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் நமக்கு உணர்த்துது. ஸோ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதோ இல்லாட்டி எண்ணூற்றி எழு எண்பத்தி அஞ்சுக்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போதைக்கு கரண்ட்டாக. அது முடிஞ்ச உடனே அதுக்கு அதை அதை ஓவர் அதை உடச்சிட்டு மேலே போகிறாங்கன்னாக்க இந்த ஸ்கோர்லாம் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.